ஹாய் அருண், எப்படி இருக்கீங்க?
ஹாய் சார், வணக்கம். நல்லா இருக்கேன் சார். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
எஸ்.
இப்போ இந்த பெட்டை பற்றி பேசணும் அப்படின்னாலே இப்போ ரீசெண்டாக டெப்டி சிஎம் ரவுடி ராக்ஷின்னு சொல்லி அவரோட பெட் டாக்ஸோட ஃபோட்டோஸ் எல்லாம் ஷேர் பண்ணுறாரு இல்லையா?
ஆமாங்க சார்.
நீங்கள் எப்படி அங்கே க்ரூமராக ஜாயின் பண்ணீங்க, அதை பற்றி முதல்ல சொல்லுங்கள், இன்னும் பேசலாம்.
எஸ் சார். ஆக்சுவலா அங்கருந்து எனக்கு ஃபர்ஸ்ட்டு கால் வரப்ப எனக்கே ரொம்ப ஷாக்கிங்கா தான் சார் இருந்துச்சு. ஏன்னா சாரோடைய வீட்லருந்து கால் வருது அப்படின்னா ரொம்ப பெரிய விஷயம் சார். ஸோ நான் அப்ப ரவுடிக்கு க்ரூம் பண்ண ஸ்டார்ட் பண்றப்ப பார்த்தீங்கன்னா, அவனுக்கு ஒரு 8 மாசம் குட்டி தான் அவன். ஸோ அதுக்கப்புறம் நான் என்னுடைய ஒர்க் புடிச்சு போயிட்டு இப்ப எவ்ரி சண்டே வீக்லி ஒன்ஸ் வந்து அவனுக்கு ரொட்டீனா க்ரூமிங் வந்து பண்ணிட்டு இருக்கேன் சார். ஸோ அப்போ வந்து அவன் லோன்லியா இருக்கான். அவனுக்கு வந்து பிளேஃபுல்லா ஒரு பெட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ராக்ஷின்ற ஒரு பெட் வந்து எடுத்திருக்காங்க சார். லைக் அதுவுமே அடாப்ட் பண்ணது தான் சார். வாங்கல. லைக் ரவுடியுமே பார்த்தீங்கன்னா, கிஃப்ட் தான் சாருக்கு. ஸோ அவன் வந்து பை பண்ணது சார்.
ஓ, Gift-ஆ கொடுத்துருக்காங்களா?
ஆமாங்க. ம்.
Okay okay. நீங்கள் ஃபஸ்ட் டைம் போனப்போ அவர் என்ன சொன்னார்? அந்த பெட்டை பற்றி எப்படி பார்த்துக்கணும் அந்த மாதிரி ஏதாவது சொன்னாரா?
ஃபர்ஸ்ட் டைம் நான் ஆக்சுவலா போனப்ப சார மீட் பண்ண முடியலைங்க சார். பட் ரேண்டமா நான் க்ரூம் பண்ண போயிருக்கப்ப பார்த்துருக்காங்க. அவன வந்து க்ரூம் பண்றதெல்லாம் வந்து மீட் பண்ணுவாங்க சார். என்ன வாட்டர்ல வந்து அவன பாத் பண்றேன், என்ன ஷாம்பு யூஸ் பண்றேன். ஸோ அது எல்லாமே லைக் ரவுடி மேல வந்து ஒரு நல்ல ஒரு பாண்ட் சார். ரவுடிக்கும் நம்ம டெப்டி சீஃப் மினிஸ்டர் சாருக்குமே.
அவங்க தான் நேம் பண்ணாங்களா? அதை பற்றி ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
அதெல்லாம் எதுவும் எனக்கு தெரியாது சார்.
தெரியல.
அ.
ஓகே. எப்படி அவங்க அந்த பெட்டுக்கும் அவருக்குமான பாண்ட் எப்படி இருக்கும்? எந்த அளவுக்கு விளையாடுவாங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா?
எஸ் சார். நான் பார்க்குறப்பலாம் நல்லா விளையாடுவாங்க சார். நல்லா பிளேஃபுல்லா இருப்பாங்க அந்த பெட்டோட. ஸோ லைக் எப்படி சொல்றது? ஒரு ப்ராப்பரான ஒரு பெட் பேரண்ட்னா எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் மாரி இருப்பாங்க சார். ஸோ அவனுக்கு டைம்க்கு ஃபுட் போடுறதா இருக்கட்டும், அவன் அவன் கூட அந்த ஸ்பெண்ட் பண்ற டைம் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா, எனக்கே அது பார்க்குறப்ப ஒரு ஷாக்கிங்கா இருக்கும்.
ஓகே
லைக் வந்து சார் வந்து எவ்வளோ பிஸி ஷெட்யூல்ல இருந்தாலும், அவனுக்குன்னு ஒரு சின்ன டைமாச்சு ஸ்பெண்ட் பண்ணி, ஒரு ஒரு பெட் லவர், பெட் பேரண்ட்னா இப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா தான் சார் நான் பார்க்குறேன்.
ஓகே.
ஏன்னா நெறைய பேர் வந்து பெட்ட வாங்கிடுறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்றதில்ல. ஸோ அதெல்லாம் வந்து ஆக்சுவலா தப்பு சார். அது வந்து அதுவும் ஒரு கமிட்மெண்ட் தான் நம்மளுடைய லைஃப்ல. ஸோ அப்படின்றப்ப இதெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் சார்.
சாரை பார்த்ததும் பெட்டோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? இப்போ நீங்கள் இருக்கீங்க, சடனாக அவர் வராரு அப்படின்னா எப்படி ரியாக்ட் பண்ணும்?
ரொம்ப எக்ஸைட் ஆவான் சார். ஸோ சார பார்த்தோனே அவனுக்குள்ள ஒரு ஹாப்பினஸ் தான். ஸோ வந்து சார் மேல ஜம்ப் பண்றது, அந்த மாரிலாம் பண்ணுவான் சார். ஆல்சோ சாரோடைய வேர்ட்ஸ்க்கு அவன் ஒபேவும் பண்ணுவான் சார்.
நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் அங்கே போகும்போதே அந்த பெட்டு உங்களோட ஈஸியாக அட்டாச் ஆகிடுச்சா ரவுடி?
நான் போறப்ப லைக் எந்த ஒரு பெட்டுமே வந்துட்டு நம்ம பயந்தோம் அந்த மாரினா, லைக் இந்த ஃபீல்ட்ல இருக்கவங்களுக்கு அது தெரியும் சார். ஸோ நம்ம வந்து கொஞ்சம் பயப்படுறோம் அப்படின்னா, அவங்க வந்து முன்னாடியே வந்து கெஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இவங்க ஏதோ பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள தோணும்.
ஓ
ஸோ நம்ம அந்த மாரி ஒரு பயத்தோட போறோம், இல்ல அவங்களுக்கு ஏதாச்சும் ஒண்ணு அவங்களுக்கு வந்து அந்த வைப் செட் ஆகல அப்படின்னா, அவங்க பக்கத்திலேயே அலோவ் பண்ண மாட்டாங்க சார்.
ஓ
ஸோ ரவுடி வந்து நான் போனப்ப என்ன எதுவும் பண்ணல. அவன் அக்செப்ட் பண்ணிக்கிட்டான். ஸோ எங்களுக்குள்ள ஒரு பாண்டும் நல்லா தான் சார்.
ஓகே. டாக்ஸ் பத்தி இப்போ என்ன ப்ரீடு சார் வச்சிருக்க அந்த பெட்டு?
அது வந்து கேனி கோசோ அப்படின்னு சொல்லுவாங்க சார்.
ஓகே
ஸோ அவங்க வந்து ஒரு கார்டியன் பர்ப்பஸ்க்காக வளர்க்குற பெட் தான்.
ஓகே
ஆல்சோ அவங்கள நம்ம சின்ன வயசுலேருந்தே ப்ராப்பரா ட்ரெயின் பண்ணி வச்சிருந்தோம்னா, அவங்க வந்து ஃப்ரெண்ட்லியாவும் வளருவாங்க சார்.
ஓகே. எந்த மாதிரி ப்ரீடு அது? இன்னும் கொஞ்சம் அதை பற்றி சொல்லுங்களேன்.
ஆம் ஆக்சுவலா ரவுடி வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு இத்தாலியன் ப்ரீட் சம்திங் நெனைக்கிறேன் சார். அது சரியா நான் கவனிக்கல. பட் நல்ல ஒரு கார்டிங் பர்ப்பஸ்க்காக வளர்க்கலாம் சார். பட் அவங்களுக்கு வந்து கிளைமேட் வந்து பார்த்தீங்கன்னா, கூலிங்கா இருக்கணும். ஸோ டெம்பரேச்சர் வந்து நம்ம வெளியலாம் வச்சுலாம் அவங்கள வளர்க்க முடியாது சார்.
ஓகே.
இப்ப சில பேர் வந்து இப்ப எங்க சார் வச்சிருக்காங்க, நம்ப அ deputy chief minister sir வச்சிருக்காங்க.
deputy CM
ஸோ நம்ம வீட்லயும் அத வளர்க்கலாம் அப்படின்ட்டு சில பேர்லாம் வாங்கி, அது நான் பார்க்குறேன். இந்த ரீல்ஸ் அந்த மாரிலாம் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா, சில பேர் இந்த ஃபார்ம்க்கு அப்படின்னு சொல்லிட்டுலாம் வாங்கிட்டு போறாங்க. பட் கேனிகோசோ வந்து அந்த மாரி ஃபார்ம்க்குலாம் சூட்டபிளா இருக்கிற பெட்டே இல்லைங்க சார்.
வீட்டில் மட்டும் வைக்கலாம்.
வீட் மீன்ஸ் நம்ம வீட்ல வச்சிருந்தாலுமே, அவங்களுடைய கூலிங்கான ஒரு பிளேஸ் இருக்கணும் சார். லைக் வந்து நம்மளுடைய இந்தியன் கிளைமேட்க்கு not suitable. So வந்து ஏசில தான் அவங்கள வந்து வச்சிருக்கணும். ஸோ ப்ராப்பரா எக்ஸர்சைஸ் வேணும், டயட் வேணும், இது எல்லாமே இருக்கணும் சார். ஸோ அப்பதான் அவங்கள வந்து கரெக்ட்டா நம்ம க்ரோ பண்ண முடியும்.
டயட்னா என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் கொடுப்பாங்க?
லைக் டிபெண்ட்ஸ் அந்த ஃபுட் சார். டாக்டர் என்ன வெட் வந்து சஜெஸ்ட் பண்றாங்க அப்படின்றத பொறுத்து இருக்கு சார். புரோட்டீன்ஸ் நெறைய குடுக்கணும் சொல்ல அந்த மாரி சார்.
ஓகே. இப்போ நீங்கள் க்ரூமிங்னா என்ன மாதிரி பண்ணுவீங்க?
ம்.
டாக்ஸுக்கான என்ன மாதிரி க்ரூமிங் பண்ணுவீங்க?
லைக் க்ரூமிங்னா பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு இந்த பாத் குடுக்கறது, அவங்களுடைய ear clean, nail cut, like அவங்களுடைய ஹைஜீன வந்து கம்ப்ளீட்டா கேர் பண்ணிக்கிறது தான் சார் பெட் க்ரூமிங் சொல்றது.
ம்.
ஸோ அத நம்ம ஃப்ரீக்வன்ட்லி கரெக்ட்டா நம்ம ஒரு பெட்க்கு வந்து ஃபாலோ பண்ணோம்னா, ஒரு பெட்ட நம்ம எந்த அளவுக்கு வளர்க்குறோமோ, அதுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒண்ணா வந்து க்ரூமிங் இருக்கு சார். ஸோ ப்ராப்பரா நம்ம அவங்கள பாத் பண்ணி ஹைஜீன்லாம் வந்து ப்ராப்பரா கேர் பண்ணா தான் அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் வந்து அழகா இருக்கும் சார். லைக் அவங்க ஃபுட் இன்டேக் எடுத்துக்கிறதா இருக்கட்டும். ஸோ ப்ராப்பரான ஒரு பாத்து, ஹேர் கட் அதெல்லாம் இல்லன்னா, அவங்க வந்து ஒழுங்கா சாப்பிட மாட்டாங்க. லைக் நெறைய ஹெல்த் இஷ்யூஸ்லாம் வரும் சார். லைக் வாக் பண்றப்ப பார்த்தீங்கன்னா, அந்த நெயில்ஸ்லாம் கர்வ் ஆகும். அவங்களால ப்ராப்பரா வாக் பண்ண முடியாது. அந்த மாரியான இஷ்யூஸ்லாம் இருக்கும் சார். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்றதுக்கு வந்து நம்ம ஃப்ரீக்வன்ஸ்லி க்ரூமிங் பண்ணணும்.
ஓகே.
ப்ராப்பரா பண்ணணும். நல்ல ஒரு க்ரூமர் கிட்ட பண்ணணும். லைக் அந்த மாரிலாம் இருக்கு சார்.
இப்போ நீங்கள் இந்த டாக் வந்து டெப்டி சிஎம் வாங்கினதுக்கு அப்புறமா சோஷியல் மீடியாலேயும் அவங்க ஷேர் பண்ணுறாங்க.
ஆமாங்க சார்.
நிறைய பேர் இப்போ வாங்க ஆரம்பிச்சிருக்காங்களா அது பார்த்துட்டு?
Yes sir. அத பார்த்துட்டு என்கிட்டயுமே கேட்குறாங்க. இந்த இந்த பப்பி வந்து எங்கேயாச்சும் இருக்குமா? எங்க வாங்கலாம் அப்படின்லாம் சொல்லிட்டு. பட் நான் மோஸ்ட்லி வந்து என்கரேஜ் பண்ண மாட்டேன் சார். அவங்களுடைய இப்ப என் கிளையண்ட்ஸ்க்குமே நான் வந்து பப்பீஸ் வந்து எடுத்து குடுக்குறேன் அப்படின்னா, அது வந்து என் கிளையண்ட்டோடைய வீட்லயே ஏதாச்சும் குட்டி போட்டதா இருக்கலாம். லைக் அந்த மாரி இருந்தா தான் நான் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுவேனே தவிர்த்து, அத மோஸ்ட்லி நான் என்கரேஜ் பண்ண மாட்டேன் சார். அந்த ப்ரீட் டாக்ஸ வந்துட்டு யாரு என்ன அவங்க பேக்கிரவுண்ட் தெரியாம நம்ம எடுத்து குடுக்கறத வந்து நான் என்கரேஜ் பண்ண மாட்டேன்.
ஓகே. உங்ககிட்ட பேசியிருக்காரா டெப்டி சிஎம்?
ஆ பேசுவாங்க சார்.
நீங்க என்ன மாதிரி விஷயங்கள் பேசுவாங்க, எப்படி என்ன கேட்பாங்க உங்ககிட்ட?
அதான் சார் ரவுடிக்கு என்ன ஷாம்பூஸ் யூஸ் பண்றேன் அப்படின்லாம் கேட்பாங்க. ஸோ அவனோட எப்படி க்ரூமிங்க்குலாம் ஒபே பண்றானா அந்த மாரிலாம் கேட்டுருக்காங்க. ஸோ அதுதான் சார்.
ஓகே ஓகே. உங்களை பற்றி ஏதாவது கேட்பாரா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க அந்த மாதிரி?
இல்லைங்க சார். இதுவரைக்கும் சார் கேட்டது இல்ல.
அந்த மாதிரி வேற என்னென்ன பெட்டெல்லாம் நீங்கள் வந்து ட்ரெயின் பண்ணுறீங்க?
ஆமாங்க.
வேற செலிப்ரிட்டிஸ்னால் வேற யார் யாருக்கெல்லாம் நீங்கள் பெட்டு இது பண்ணுறீங்க?
ஆ சார். நான் இனிஷியலி பார்த்தீங்கன்னா, கமல் சார்லேருந்து தான் சார் ஸ்டார்ட் பண்ணேன்.
ஓகே. எப்படி முதல்ல இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்தீங்க நீங்கள்?
ஸோ கமல்
இது வந்து ரொம்ப ரெகுலராக எல்லாரும் பண்ணுற ஜாப் கிடையாது.
ஆமாங்க சார்.
உங்கள் வீட்லேயே கூட இந்த வேலையை பற்றி எப்படி என்ன நினைப்பாங்கன்னு தெரியாது.
ம்.
அப்படி இருக்கும்போது உங்கள் பேக்ரவுண்ட் சொல்லுங்கள், எங்கேருந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணி உள்ளே வந்தீங்க?
ஆக்சுவலா நான் வந்து ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கப்ப எனக்கு வந்து டாக்ஸ்னா ரொம்ப புடிக்கும் சார். நான் வந்து வாக் போறப்ப, நான் ஸ்கூலுக்கு நடந்து போயிட்டுருக்கப்ப டாக்ஸ இந்த வாக்கிங்லாம் கூட்டு போறப்ப, அவங்கள வந்து தொட்டு பார்க்கறது, லைக் விளையாடுறது அந்த மாரிலாம் பண்ணுவேன். அப்பத்துலருந்தே எனக்கு டாக்ஸ்னா ரொம்ப பிடிக்கும் சார். என் வீட்ல வந்து டாக்ஸ்லாம் வளர்த்ததில்ல சார் அதுக்கு முன்னாடி வரைக்கும். அப்படி மீன்ஸ் நாங்க வந்து ரென்டல் ஃபேமிலி தான். ஸோ அதனால எங்க ஹவுஸ் ஓனர் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க டாக்லாம் வச்சுக்கிறதுக்கு அப்படின்ட்டு. அம்மா, அப்பா வந்து சின்ன வயசுலேருந்தே டாக்ஸ்லாம் இல்ல அதெல்லாம் வளர்க்க முடியாது அப்படின்னு சொல்ட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா நான் வந்துட்டு இந்த சம்மர் ஹாலிடேஸ்லாம் வரும்ல சார். ஸோ அப்போ வந்துட்டு ஒரு வெட்னரி கிளினிக் வந்து நியர்பை எங்க வீட்டுக்கு பக்கத்துல அவங்க கிட்ட போயிட்டு நான் செக் பண்ணேன். இந்த மாரி அசிஸ்டன்ட் மாரி நான் சும்மா வந்து இருக்கலாமா? உங்களுக்கு ஒரு ஹெல்ப்பர் மாரி இருக்கலாமா? அப்படின்ட்டு. ஸோ அவங்களே எனக்கு வந்து பெர்மிஷன் குடுத்தாங்க சார். ஓகேப்பா வா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் நான் அங்க போயிட்டு அந்த டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் டாக்ஸ் வரும் சார். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்து டாக்ஸ வந்து நான் மீட் பண்றேன். இது நம்மளுக்கு போதும். ஏன்னா ஏதாச்சு இந்த மாரி சம்மர் ஹாலிடேஸ்ல வந்து பாட்டி, தாத்தா வீட்டுக்கு போறது, இல்ல வெக்கேஷன்ஸ் போறது அந்த மாதிரி இல்லாம இது வந்து ஒரு எனக்கு புடிச்சத வந்து நான் பண்ண மாரி எனக்கு ஃபீல் ஆச்சு சார். ஸோ அப்படிதான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அங்க நான் ஒர்க் பண்றப்பயே இது ரிலேட்டடா நம்ம பெட்ஸோடவே டிராவல் பண்ணோம்னா என்னென்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சேன் சார். ஸோ அப்படின்னு பார்க்குறப்ப வெட்னரி டாக்டர் ஆகலாம் அப்படின்ட்டு இருந்தா எனக்கு வந்து இந்த பிளட்லாம் பார்த்தா சம்டைம்ஸ் இந்த மயக்கம் வருது அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்கு சார். ஸோ அதனால வந்து நம்மளால அத ஹேண்டில் பண்ண முடியாது. ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா இந்த ட்ரைனர் அண்ட் க்ரூமிங் ஃபீல்டு இருக்கு சார். ஸோ க்ரூமிங் வந்து எனக்கு புடிச்சிருந்துச்சு சார். அது வந்து ஒரு ஆர்ட்டா நான் ஃபீல் பண்ணேன் சார். என்னன்னா, ஒரு பெட் வந்து ஒரு க்ரூம் பண்ணாம அப்படி பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் வந்து அத நம்ம பார்க்குறப்ப எனக்கே ஒரு சாட்டிஸ்ஃபை கிடைச்சது சார். ஸோ அதனால வந்து ஓகே நம்ம வந்து க்ரூமிங் சூஸ் பண்ணலாம். ஸோ ஒரு பெட்ட வந்து அழகாக்கி குடுக்கலாம் அப்படின்ற மாரி சார். ஏன்னா நான் வந்து ஏஜ் 12லேருந்து ஸ்டார்ட் பண்ணேன் சார்.
என்ன ஏஜ்லேருந்து நீங்கள் பண்ணுறீங்க இதெல்லாம்? ஓ, ஓகே
ஸோ நான் அப்போ வந்து 6த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருந்தேன். ஸோ அப்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா, இந்த வீக்கெண்ட்ஸ் ஆனா நான் அந்த சம்மர் ஹாலிடேஸ் ஃபுல்லா போனது வந்து அப்புறம் வீக்கெண்ட்ஸ் ஆச்சு. ஸோ அப்படியே டே பை டே நான் போக போக பார்த்தீங்கன்னா, ஒரு க்ரூமர் வந்து எனக்கு FBல வந்து ஃப்ரெண்டா இருந்தாங்க. நான் அவங்க கிட்ட வந்து கேட்டிருந்தேன். நீங்க எப்படி இவ்வளோ அழகழகா ஹேர் கட்லாம் பண்றீங்க எப்படி அப்படின்னு கேட்டப்ப, ஸோ அவங்க சொன்னாங்க, நான் வந்து ஒரு க்ரூமர் தான் அப்படின்னப்ப, நான் அவங்க கிட்ட வந்து ஒரு ரிக்வெஸ்ட்டா கேட்டிருந்தேன். ஓகே சார், நான் உங்ககிட்ட வந்து அசிஸ்டன்ட்டா ஜாயின் பண்ணலாமா? நான் வந்து கத்துக்கலாமா? அப்படின்னப்ப அவங்க கிட்ட சொன்னேன், இந்த மாரி நான் படிச்சுட்டு இருக்கேன். ஸ்கூல் தான் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னோனே, ஓகேப்பா you can come on the weekends. அதுக்கப்புறம் இந்த ஹாலிடேஸ்லலாம் போவேன் சார். கவர்மெண்ட் ஹாலிடேஸ் அந்த மாரிலாம். ஸோ அப்படி போயிட்டு கத்துக்கிட்டேன். தென் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து அப்ராடே மூவ் ஆயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து எனக்கு அவங்க சொல்லிக் குடுத்ததெல்லாம் வச்சு, நான் இங்கேயே ஸ்டார்ட் பண்ணேன் சார். என்னுடைய ஒரு கிளையண்ட்ஸ்க்கு வந்து பண்ண பண்ண அவங்க வந்து அப்படியே வேர்ட்ஸ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணாங்க சார். ஸோ அப்படி போறப்ப தான் எனக்கு வந்து கமல் சாரோடைய வீடு.
ஓகே. ஃபஸ்ட்டு உங்களுக்கு கமல் சாரோட வீடு.
கமல் சார் தான் சார்.
ஓ, என்ன பெட்டு வச்சுருந்தாங்க அவங்க?
சார் வந்து நான் போயிருந்தப்ப 5 கோல்டன் ரிட்ரீவர்ஸ் வச்சிருந்தாங்க சார்.
5 கோல்டன்.
ஆமா.
Okay
like அது வந்து ஒரு ஃபேமிலி இது சார். அம்மா, அப்பா அதோடைய 3 குட்டிங்க இருந்தாங்க.
okay okay. ஆ,
so அப்போ வந்து நான் ஸ்கூல் முடிச்சுட்டு ஈவினிங்ஸ்லாம் அவங்களுடைய வீட்டுக்கு போவேன் சார்.
என்ன ஏஜ் அப்போ உங்களுக்கு?
அப்ப எனக்கு ஒரு 16 இயர்ஸ் இருக்கும் சார்.
10th அந்த டைமில்.
ஆமாங்க சார்.
ஓகே.
ஸோ அப்போ வந்து நான் எனக்கு அவங்க வீட்டுக்கு போறப்ப எனக்கு ஒரு மந்த்லி பேக்கேஜ் மாரியும் போட்டு குடுத்தாங்க. ஸோ அப்போ வந்து அது எனக்கு இந்த வீட்டோடைய ரெண்ட் கட்டுறதுக்கு, அதுக்கப்புறம் ஸ்கூல் ஃபீஸ்க்கு, நான் அப்பா, அம்மா கிட்ட மோஸ்ட்லி இந்த பாக்கெட் மணி அந்த மாரிலாம் கேட்க மாட்டேன் சார். ஸோ நான் வந்து ஏர்ன் பண்றதுல வந்துட்டு நான் எனக்கு தேவையானதெல்லாம் நான் பண்ணிக்கிட்டேன்.
அப்போ எப்படி இருந்துச்சு? கமல் சார்னா நமக்கு அவ்வளோ பெரிய ஸ்டார் அவர். அவர் வீட்டில் போய் பண்ணும்போது அவங்க வருவாங்களா?
ஆமாங்க சார்.
டாகெல்லாம் பார்ப்பாங்களா?
சார்லாம் பயங்கர பெட் லவர் சார். பயங்கர அட்டாச்மெண்ட் அவங்களோட.
ஓ, ஓகே.
ஸோ நான் எவ்ரி அந்த ஈவினிங்லாம் போறப்ப எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் சார பார்க்குறப்பயே பயங்கர எக்ஸைட்டடா இருக்கும் சார். ஸோ எப்படி சொல்றது? அது அவ்வளோ பேருக்கு கிடைக்காதுல்ல சார் இந்த மாரி.
ஏதாவது ஒரு இன்சிடென்ட் சொல்லுங்களேன், அவர் எப்படி எந்த அளவுக்கு வந்து பெட்ஸோட அட்டாச்சாக இருப்பாருன்னு நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி.
லைக் பெட்ஸோட சார் எவ்ரிடே நான் போறப்ப பார்த்தீங்கன்னா, சம்டைம்ஸ் எனக்கு ரொம்ப மறக்க முடியாத ஒரு இன்சிடென்ட் பார்த்தீங்கன்னா, சார் வந்து வருவாங்க. வந்துட்டு கார விட்டு இறங்குனோனே அந்த பெட்ஸ் வந்து அழகா அவங்க கால சுத்தி வரும். ஸோ வந்து சார் ஃபர்ஸ்ட்டு கான்சன்ட்ரேட் பண்ணது அவங்க பெட்ஸ தான். ஸோ வந்து அப்படியே சுத்தி அவங்களோட ஜாலியா விளையாடுறது. அதெல்லாம் வந்து ஒரு பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும் சார். லைக் வந்து அது ஒரு விஷுவலா காமிச்சா எப்படி இருக்கும்? அந்த மாரி வந்து எனக்கு என்ன அது வந்து என்னுடைய மைண்ட்லயும், கண்லயும் மட்டும் அது எனக்கு தெரியும் சார்.
ஓகே. இதெல்லாம் எந்த இங்கே ஆழ்வார்பேட்டில் இருக்க அங்கேயா இல்லை இந்த எந்த வீடு நீங்கள் சொல்கிறது?
இல்ல சார். ஈசிஆர்ல இருக்கு.
ஈசிஆரில்.
ஆ எஸ்.
Okay okay okay. வேற என்னென்ன செலிப்ரிட்டிஸோடலாம் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க?
தென் அதுக்கப்புறம் ரம்யா கிருஷ்ணன் மேம் வீட்ல இருந்து கால் பண்ணாங்க சார். ஸோ அவங்க கிட்ட 2 ஷிட்ஸு வச்சிருக்காங்க.
ஓகே.
பட்டப்பா, செல்லப்பான்னு சொல்லிட்டு.
ஓ, பேரே வித்தியாசமாக இருக்கே.
அ ஆமாங்க சார். அது எனக்குமே ஃபர்ஸ்ட்டு கேட்கிறப்ப அப்படிதான் இருந்துச்சு. பட் அவங்க ரைமிங்கா லைக் ஏன்னா அது பிரதர்ஸ் சார் அவங்க பெட்ஸ் வந்து.
ஓகே ஓகே.
ஸோ ஆ ஆமாங்க சார்.
அவங்க தான் நேம் பண்ணாங்களாமா? ஓகே Okay okay
மேபி அவங்க மேமா தான் இருக்கும்னு நெனைக்கிறேன். so அவங்க ஒரு ரெகுலர் கிளையண்ட்டா இருந்தாங்க சார். தென் அப்படியே லைக் இப்போ வந்து ரீசென்ட்டா பார்த்தீங்கன்னா, keerthy Suresh ma'am, ஆ lokesh kanagaraj sir.
ஓகே. ம். Okay. Keerthy Suresh ஒரு டாகோட ஃபோட்டோலாம் போட்டிருப்பாங்க, அந்த டாக் தானா?
ஆமாங்க சார். நைக்கி.
என்ன பிரீட் அது? Nike.
Nike. அவ வந்து ஷிட்ஸு சார்.
Shih Tzu. Okay okay.
ஆமா.
நைக்கின்றது நேமா?
Name sir.
ஓ, அதுக்கு நேம் என்ன காரணம் ஏதாவது சொன்னாங்களா?
அது ஆக்சுவலா சோசியல் மீடியாலயே போஸ்ட் பண்ணியிருப்பாங்களே சார். அவங்களுடைய பேருல ஒரு லாஸ்ட் 2 லெட்டரும், அவங்க ஹஸ்பண்டோடைய ஃபர்ஸ்ட் 2 லெட்டரும் வச்சு ஆக்சுவலா அவங்க லவ்வுக்கு சிம்பலே நைக்கி தான் அப்படின்ற மாரி அவங்க போஸ்ட்லாம் கூட போட்டிருப்பாங்க சார்.
ஓகே ஓகே ஓகே. அவர் தான் கிஃப்ட் பண்ணாரா? அவங்க ஹஸ்பண்ட் தான் கிஃப்ட்.
ஆமாங்க சார். ஆமா. அவங்க தான் பண்ணியிருக்காங்க.
Okay okay. நீங்கள் அந்த பெட்டு வாங்கின புதுசுலேயே போயிட்டு நீங்கள் தான் க்ரூம் பண்ண ஆரம்பிச்சிங்களா?
இல்ல, இல்ல சார். நான் லாஸ்ட் 2 இயர்ஸா பண்ணிட்டு இருக்கேன் சார்.
Okay okay. அவங்க எப்படி பெட்டோட எப்படி அட்டாச்சாக இருப்பாங்க?
அவங்களும் பயங்கர அட்டாச் சார். சார் என்னுடைய என்டயர் கிளையண்ட்டுமே பார்த்தீங்கன்னா, அவங்க பெட்ஸோட வந்து ஒரு லைக் ஒரு சன் மாரி பார்ப்பாங்க சார். ஸோ ஆ
ஓகே. இப்போ இவங்க கீர்த்தி சுரேஷும் வந்து ரொம்ப பிஸியான ஒரு ஆக்ட்ரஸ், நிறைய ஷூட்டிங்லாம் இருப்பாங்க.
ஆமாங்க சார். ஆமாங்க. ஆக்சுவலா நைக்கி வந்து இந்த மாரி ட்ராவல்லாம் பண்ணுவோம் சார்.
ஷூட்டிங் போகும்போது எடுத்துகிட்டு போயிடுவாங்களா? ஓ, ஆனால் யூஸ்வலாக டாக்ஸ் அந்த மாதிரி கஷ்டம் இல்லையா ரொம்ப ட்ராவல் பண்ணி கூப்பிட்டு போகிறதுலாம்?
அது பப்பிலேருந்தே நம்ம ட்ராவல் பண்ணிட்டோம்னா எதுவும் ப்ராப்ளம் இல்ல சார். ஸோ நம்ம இடையிலேயே அந்த சேஞ்ச் பண்றது தான் கொஞ்சம் இஷ்யூஸா வரும் சார்.
ஸோ இங்கெல்லாம் நீங்கள் எப்போ எப்படி வீக்லி ஒன்ஸ் போயிட்டு க்ரூம் பண்ணுவீங்களா இல்லை மந்த்லி ஒன்ஸ் இருக்குமா?
ஆமாங்க சார். அவங்களுக்கு வந்து மந்த்லி 3 டைம்ஸ் வந்து க்ரூம் பண்ணுவேன் சார்.
ஓகே.
தென் அதுக்கப்புறம் இந்த துஷரா விஜயன்னு சொல்லிட்டு அவங்க ஆக்ட்ரஸ் அவங்களுடைய வீட்ல பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமாம்
டைரக்டர் lokesh kanagaraj சார் வீட்ல.
ஆமாம். அவர் எப்படி, அவருமே அகைன் அவரும் ஒரு பிஸியான டைரக்டரு. மேக்ஸிமம் அவர் வந்து அவுட் ஆஃப் தமிழ்நாடு தான் இருப்பார், இல்லை அவுட் ஆஃப் இந்தியாவில் இருப்பார்.
ஆமா. ம்.
அப்படி இருக்கும்போது எப்படி பெட்டை வந்து அவங்களுக்கு பார்க்க டைம் இருக்கா? நீங்கள் எப்போ போவீங்க?
ராம்போ லோகேஷ் சாருடைய பெட் பேர் வந்து ராம்போன்னு சொல்லிட்டு.
ஓ,
ஸோ அவன் வந்து வீக்லி ஒன்ஸ் அவன் Shih Tzu sir.
என்ன பிரீடு அவரோட? O,
Black colour Shih Tzu, pure black.
Okay.
So வந்துட்டு அவன ஆக்சுவலா வாங்கி குடுத்ததும் நான் தான் சார். என் கிளையன்ட் வீட்ல தான் அது வந்து பார்ன் ஆயிருந்தான். ஸோ அப்போ வந்து அவங்க வீட்ல இருந்து என்கொயரி பண்ணப்ப நான் குடுத்திருந்தேன் சார்.
ம். அவர் லோகேஷே உங்களை கேட்டிருந்தாரா வேணும்னு?
ஆமாங்க சார். ஸோ அவங்களுடைய மேனேஜர் கேட்டாங்க.
ஓகே.
ஸோ நான் அப்ப எடுத்துட்டு போயிட்டு குடுத்தேன் சார்.
மீட் பண்ணும்போது என்ன சொன்னார்? என்னெல்லாம் கேட்குறாங்க? அந்த பெட்ஸை பற்றி என்னென்னலாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க?
ஆக்சுவலா சாருடைய அந்த இன்சிடென்ட் வந்து அதுவுமே ஒரு மறக்க முடியாத மாரி தான் சார்.
ஆ.
என்னன்னா, நான் ஃபர்ஸ்ட் டே அவன போயிட்டு பப்பி குடுத்தேன். ஸோ அப்படி குடுத்த உடனே அவனுக்கான திங்ஸ்லாம் வந்து வாங்கணும் அப்படின்ற மாரி சொன்னேன். ஸோ அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா, சார் வந்து உடனே அவருடைய BMW கார்ல தான் நாங்க போயிட்டு பெட்டுக்கு தேவையான ஆக்சஸரீஸே வாங்கிட்டு வந்து குடுத்தேன் சார்.
ஓ, சாரும் வந்தாரா?
சார் இல்ல. நான் மட்டும் தான் போயிருந்தேன்.
ஓகே ஓகே.
நானும் அந்த பெட்டும் போயிட்டு அவங்களுக்கு தேவையானது எல்லாமே வாங்கிட்டு வந்தேன் சார். எனக்கு வந்து ஒரு பயங்கர ஷாக் சார். ஏன்னா சாருடைய கார்ல போயிட்டு அது அவனுக்கு தேவையானது எல்லாமே வாங்கிட்டு வரோம் அப்படின்றப்ப எனக்கு ஒரு ஹேப்பியாவும் இருந்துச்சு.
இப்போ ஃப்ரீக்வெண்ட்டாக அங்கே போயிட்டு மீட் பண்ணுவீங்களா?
ஆமாங்க சார். எவ்ரி அது தெரியல சார்.
சென்னையில் தான் இருக்காரா?
நான் போறப்ப இருந்தா சார் மீட் பண்ணுவேன் sir.
Okay okay okay. So அப்போ அந்த அவர் இருக்கிற நேரத்தில் பெட்டு அங்கே இருக்கும்.
ஆ இருக்கும் சார்.
ஓகே. ஏன் அந்த ஷிட்ஷூ தான் நிறைய செலிப்ரிட்டிஸ் எல்லாம் காமனாக, என்ன காரணம்?
ஷிட்ஸூஸ் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு எப்படி சொல்றது? ஃப்ரெண்ட்லியான ப்ரீட் சார். யாருமே டச் பண்ணலாம் ஈஸியா. ஸோ அவங்கள வந்து வெளியலாம் கூட்டிட்டு போறதுக்கு ஈஸியா இருக்கும். மெயினா பார்த்தீங்கன்னா, அப்பார்ட்மெண்ட் பெட்ஸ் அவங்க எல்லாருமே.
ஓகே
ஸோ வந்து நம்ம ஈஸியா எங்க வேணாலும் கூட்டிட்டு போலாம். அவ்வளவும் நாய்ஸ் இருக்காது உங்களுக்கு அந்த மாரிலாம் சார். ஸோ அதனால ஷிட்ஸூஸ் வந்து மோஸ்ட்லி பிரிஃபர் பண்ணுவேன் சார்.
ஓகே. வேற யாரெல்லாம் உங்களோட கிளைண்ட்ஸாக இருக்காங்க?
தென் இப்ப ரீசென்ட்டா பார்த்தீங்கன்னா, Harish Kalyan sir, Kalidas Jayaram sir, Atharva sir almost ஒரு 8 இயர்ஸ் கிட்ட க்ரூம் பண்ணிட்டு இருக்கேன் சார் அவங்களுடைய வீட்ல.
ம் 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 ம்
ஸோ இவங்களும் எல்லாருமே பார்த்தீங்கன்னா, எல்லாருமே ஒரு பெட் லவ்வர்ஸ் தான் சார். நான் நான் போறதால சொல்லல. நம்ம பார்க்கறது, அவங்க அந்த பெட்ஸோட விளையாடுற விதம், அவங்கள டேக் கேர் பண்ணிக்கிறது, அது எல்லாமே பார்த்தீங்கனாலே அப்படிதான் சார் இருக்கும்.
ம். இப்போ ஜென்ரலாக பெட்டை பற்றி சில விஷயங்களும் கேட்கணும்னு நான் நினைக்கிறேன்.
Okay sir.
எல்லாரும் இப்போ என்னென்னா, ஒரு டாகை வாங்குறது அப்படின்னா அதுக்கு சாப்பாடு வைக்கிறது மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஓகே.
ஆனால் இன்றைக்கி அதை தாண்டி நிறைய விஷயங்கள் நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா?
ஆமாங்க சார்.
எப்படி வந்து ஒரு டாகை பார்த்துக்கணும்? நம்ம ஒரு டாக் பெட்டுன்னு வாங்கிட்டோம் அப்படின்னா ஃப்ரம் the டே ஒன்லேருந்து என்னென்னலாம் பண்ண ஆரம்பிக்கும்?
ஓகே. ஒரு பெட்ட வந்து வாங்குனா, அதுவுமே ஒரு கமிட்மென்ட் தான் சார் சொல்லுவேன். நம்ம ஒரு குழந்தைய எப்படி நம்ம பார்த்துக்கிறோமோ, அந்த மாரி தான் சார். ஃபர்ஸ்ட்டு ஒரு 6 மந்த் வந்து ரொம்ப உங்களுக்கு எப்படி சொல்றது? கிட்டத்தட்ட நம்ம ஒரு குழந்தைய எப்படி பார்த்துக்கிறோம், அவங்க எப்ப முழிப்பாங்கன்னு தெரியாது, எப்ப தூங்குவாங்கன்னு தெரியாது, எப்ப பசிக்கும்னு தெரியாது. ஸோ அது எல்லாமே நம்ம வந்து ப்ரிப்பேரா இருக்கணும் சார். அது அந்த கமிட்மெண்ட் எல்லாத்துக்குமே வந்துட்டு நம்ம சூட்டபிளா இருக்கணும். அதுக்கேத்த மாரி அவங்களுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இப்போ ஒரு டே பை டே என்ன ஆயிடுச்சுன்னா, நம்மளுடைய ஒரு தெரபிக்காக பெட்ட வந்து வாங்குறோம். இப்ப அவங்களுடைய தெரபிக்காக நம்ம வேற வேற பிளேஸ்க்குலாம் கொண்டு போற மாரி வந்துடுச்சு சார் சென்னையில. ஸோ அவங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அக்வா தெரபி, லைக் ஸ்விம் பண்ண வைக்கிறது, அவங்களுக்குன்னு ஒரு ப்ளே டேட்ஸு, லைக் அந்த மாரி நெறைய வந்து சென்னையில வர ஆரம்பிச்சிருச்சு சார். ஸோ ஒரு பெட்ட நம்ம வாங்கணும்னா, அவங்களுக்கு டைம்க்கு வந்து ஃபீட் பண்ணணும். அவங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ப்ராப்பரா வாக்கிங் கூட்டிட்டு போகணும். எக்ஸர்சைஸ் வேணும். ப்ராப்பரான ஒரு க்ரூமிங்ஸ் வேணும். வெட் செக்கப்ஸ் வேணும். ஆல்சோ இப்போ புது ரூல்ஸ்லாம் வந்துடுச்சு. அவங்களுக்கு வந்து லைசென்ஸ் எடுக்கணும். லீஷ் இல்லாம வெளியலாம் கூட்டிட்டு போகக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ இதெல்லாம் நம்ம ப்ராப்பரா வந்து ஃபாலோ பண்ணணும் சார்.
இந்த இண்டஸ்ட்ரி இருக்கு இல்லையா, அது ரொம்ப வந்து அன்எக்ஸ்ப்ளோர்டு ஒரு இண்டஸ்ட்ரின்னு சொல்லலாம்.
Yes sir. ம்.
எல்லாரும் கெரியராக அதை எடுத்துப்பாங்களா அப்படின்னு தெரியாது.
Yes sir.
எப்படிப்பட்ட ஒரு கெரியராக இது உங்களுக்கு இருக்குது? உங்கள் ஃபேமிலி சைட்லேயோ ஃப்ரெண்ட்ஸு, இப்போ செலிப்ரிட்டியோட பெட்ஸ் எல்லாம் நீங்கள் எடுத்து பார்க்க ஆரம்பிச்ச அப்புறம் உங்களுக்கு ஒரு அட்டென்ஷன் கிடைச்சிருக்கும்.
ஆமாங்க.
அதுக்கு முன்னாடி சில விஷயங்களை நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆமாங்க. லைக் நான் ஸ்டார்ட்டிங்ல இந்த ஜாப் பண்றப்ப என் வீட்லயுமே அலோவ் பண்ணல சார். இதெல்லாம் ஒரு ஜாபா? இதெல்லாம் யாராச்சும் பண்ணுவாங்களா? அப்படின்னுட்டு சொல்றது. ஈவன் ஸ்கூல் டேஸ்லலாம் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸே வந்துட்டு நம்மள வந்து ஒரு மாரி பேசுறது. "நீ என்ன டாக் தானே குளிப்பாட்டுற?" அந்த மாரி சொல்றது. லைக் அந்த மாரி ஒரு டைம்லலாம் அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸே ஆக்சுவலா இருக்க மாட்டாங்க சார். நம்மள புரிஞ்சு, ஓகே அருணுக்கு புடிச்சத அவன் பண்றான் அப்படின்ட்டு ஒரு சப்போர்ட்டிவா என்னுடைய ஸ்டாஃப்ஸ்லாம் வந்து என்ன என்கரேஜ் பண்ணுவாங்க. அவங்க இருக்காங்க கிடக்குறாங்க அருண். நீ வந்துட்டு ப்ராப்பரா நீ பண்ணிட்டு இருக்க. அவங்க வந்து அப்பா, அம்மா காச எதிர்பார்த்து இருக்காங்க. நீ வந்து இந்த வயசுலயே வந்து ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நெனைக்கிற அப்படின்லாம் சொல்லிட்டு என்கரேஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ டே பை டே நம்ம இந்த ஃபீல்ட்லயும் வந்து நம்மளால வந்து சக்சஸ்ஃபுல்லா வர முடியும் அப்படின்னுட்டு எனக்குள்ள அப்பத்துலருந்தே ஒரு கன்சிஸ்டன்சியா இத நான் வந்து ஃபாலோ பண்ணேன் சார். இத வந்து நான் கிவ் அப் பண்ணல ஆக்சுவலா. இந்த ஃபீல்டுல பொறுத்த அளவுக்கு இந்த ஒரு ப்ராப்ளம் தான் சார். இப்ப நான் சொன்ன மாரி சுத்தி இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்ட்டு யோசிச்சு யோசிச்சே நெறைய பேர் வந்து அத கிவ் அப் பண்ணுவாங்க. ஸோ அப்படி விடாம இருந்ததால நான் வந்து இப்ப இந்த பிளேஸ்ல இருக்கேன் சார்.
இப்போ வீட்டிலலாம் ஓரளவுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களா?
Yes sir. So என்னன்னா லைக் ரிலே இன்னமும் ஆக்சுவலா நெறைய பேருக்கு தெரியாது சார். பெட் க்ரூமிங்னா என்ன? அப்படின்ட்டு தான் கேட்குறாங்க. ஸோ அது வந்து இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் ஒரு 5 இயர்ஸோ, 10 இயர்ஸோ போனா அதுவுமே வந்து எல்லாருக்கும் தெரியணும். தெரிய வரும் அப்படின்ட்டு நான் நம்புறேன் சார்.
ஓகே
ஸோ இனிஷியலி நான் அப்படி ஸ்டார்ட் பண்றப்ப எனக்கு செலிபிரிட்டீஸ் கிளையண்ட்ஸ்லாம் வர ஆரம்பிச்ச உடனே, அதுக்கப்புறம் ஒரு நியூஸ் பேப்பர்ல ஆக்சுவலா என்ன ஒரு ஆர்டிக்கிள் மாரி எடுத்து போட்டாங்க சார். ஸோ அதெல்லாம் போட்ட அப்புறம் வீட்ல வந்துட்டு ஓகே பையன் வந்து ஒரு நல்ல ரூட்ல தான் போறான். ஸோ அவன வந்துட்டு எதுவும் நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்ட்டு அதுக்கப்புறமா என்கரேஜ் பண்ண ஆரம்பிச்சாங்க சார்.
ஓகே.
ஸோ அது எல்லாருக்குமே நார்மலா நடக்கிறது தானே சார். நம்ம எதுலயாச்சும் ஒரு ஃபீல்ட்ல வந்து அச்சீவ் பண்ணுனா தான் வீட்ல வந்து சப்போர்ட் பண்றதா இருக்கட்டும், எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும் சார். ஸோ அந்த மாரி தான் சார் என்னுடைய ஃபேமிலியும் கிடைச்சது.
அடுத்து என்ன மாதிரி நம்ம ஒரு ஆம்பிஷன் வச்சுருப்பீங்க இல்லையா, இந்த கெரியரில் என்னவா ஆகணும்னு நினைக்கிறீங்க?
Yes sir. எனக்கு நான் ப்ராப்பரா ஒரு பெட்க்குன்னு ஒரு சலூன் மாரி ஓப்பன் பண்ணணும். அப்படின்றது தான் சார் அந்த நான் எப்ப இந்த க்ரூமிங் ஃபீல்ட்ல வர ஆரம்பிச்சேனோ, எனக்கு அதுதான் சார் தோணுச்சு. ஸோ ஃபியூச்சர்ல வந்து நம்ம ஒரு சலூன் ஓப்பன் பண்றோம். அத வந்து ப்ராப்பரா எல்லாமே நம்ம பண்ணணும். லைக் இப்ப ஏதாச்சும் ஒருத்தவங்க பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னாலும், நம்ம இன்னும் அவங்கள விட என்ன பெட்டரா குடுக்கலாம். ஸோ பெட்க்கு வந்து ஹெல்த் கேர் ரிலேட்டடா என்ன பண்ணலாம்? அங்க நடக்கிற மிஸ்டேக்ஸ் இங்க நம்ம நடக்காம பார்த்துக்கணும். லைக் அந்த மாரிலாம் எனக்குள்ள ஒரு ஐடியாஸ் இருக்கு சார்.
என்னென்ன சேலஞ்சஸ் நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க பொதுவாக இந்த மாதிரி உங்களோட வேலையில்?
பைட் தான் சார்.
கடிச்சிருக்கா நாய் உங்களை?
திடீர்னு நெறைய சார். இங்கலாம் ஒரு லாஸ்ட் இயர்லாம் ஒரு பெட் கடிச்சு ஒரு 5 ஸ்டிச்சஸ் சார். நல்ல ஒரு டீப்பான பைட். அது அமெரிக்கன் அக்கிட்டான்னு சொல்லிட்டு அந்த ப்ரீட் பேரு. ஸோ கடிச்சு நல்லா இப்படி போனெல்லாம் ஷேக் பண்ண மாரி பண்ணி, அந்த உள்ள டிஷ்யூலாம் டேர் ஆகி, ரொம்ப அதுலேருந்து நான் மீன்ஸ் ரெக்கவர் ஆகவே ஒரு 2 to 3 months ஆச்சு சார் எனக்கு சாலிடா.
ஓ,
ஸோ இதுதான் சார் ஒரு விஷயம் நான் வந்துட்டு லைக் அன்எக்ஸ்பெக்டடா நம்ம வந்து அது அந்த பப்பியும் நான் பப்பியிலேருந்து க்ரூம் பண்ணது தான். என்னன்னா, கேர்டேக்கர் வந்து கன்டினியூஸா அங்க வந்து சேஞ்ச் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. ஸோ அந்த பெட் வந்து ஸ்ட்ரெஸ்ல இருந்திருக்கு. ஆல்சோ அந்த லெக்கும் பார்த்தீங்கன்னா, நெயில் கட் பண்றப்ப அந்த பெட் வந்து என்ன கடிச்சிருச்சு. ஸோ அப்போ வந்து லெக்லயும் ஏதோ ப்ராப்பரா லைக் ஏதோ வலி இருந்திருக்கு. அவங்க ப்ராப்பரா செக் பண்ணலன்னு நெனைக்கிறேன். ஸோ நான் இப்படி லெக்க தூக்குன உடனே அந்த பெட் வந்து கடிச்சிருச்சு சார்.
நீங்கள் அந்த மசில்லாம் போட்டு பண்ண மாட்டீங்களா?
ஏன்னா நான் வந்து லைக் நான் வந்து நம்பியிருந்தேன் சார். அந்த பெட் வந்து இன்னும் பண்ணாது அப்படின்னு சொல்லிட்டு நான் இருந்தேன்.
ஃப்ரெண்ட்லியாக அப்ரோச் பண்ணுவீங்க.
பட் அது எனக்கு வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு
நிறைய முறை கடிச்சிருக்கா வேற வேற பெட் டாக்ஸ் அந்த மாதிரி? எத்தனை?
வேற வேற ஒரு சின்ன சின்ன ப்ரீட்ஸ்லாம் கடிப்பாங்க சார். லைக் இயர்லி ஒன்ஸ் இந்த ரேபிஸ்ன்னு ஒரு இன்ஜெக்ஷன் இருக்கு சார். அது வந்து நான் போட்டுப்பேன் சார்.
ஆமாம், நீங்கள் டிஃபால்ட்டாகவே எடுத்துருவீங்களா?
ஆமாங்க சார்.
ஓ, ஆன்டி ரேபிஸ் மாதிரி.
ஸோ அந்த மாரி நான் எடுக்கலனாலும், அந்த மாரி ஏதாச்சும் ஒரு கடி வந்து இயர்லி ஒன்ஸ் நம்ம வாங்குற மாரி இருக்கும் சார்.
ஓகே ஓகே, இதுதான் பெரிய ஒரு சேலஞ்ச் உங்களுக்கு அதில் இருக்குது.
Yes sir.
ஓகே, இது ஒரு ப்ராஃபிட்டபிளான பிஸ்னஸாவோ இல்லை ஒரு கெரியராக எடுத்துக்கும் போது நமக்கு சேலரி என்ன கிடைக்கும் அப்படி ஒரு இது இருக்கு இல்லையா, அது எப்படி இருக்குது?
ஆமாங்க சார். சார் இது நம்ம ஒரு கெரியரா எடுத்துட்டு போறோம் அப்படின்னா, ஆக்சுவலா இன்கம்னு நான் வந்து மோஸ்ட்லி பார்க்கறது இல்ல. காச ஒரு பெருசா பார்த்து பண்ணல. எனக்கு வந்து டிஃபரண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் ப்ரீட்ஸ நான் மீட் பண்றேன் அப்படின்றத பொறுத்து தான். எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா, டிஃபரண்ட் ஆகும் சார். மந்த்லி வைஸ் டிஃபரண்ட் ஆகும். இப்ப ரெய்னி சீசன் வந்துச்சுன்னா எனக்கு கொஞ்சம் டவுனா இருக்கும். இதே சம்மர் வந்துச்சுன்னா கொஞ்சம் ஹையா இருக்கும். லைக் அந்த மாரி தான் சார். பட் ஓகே, ஒரு ஃபேமிலிய நம்ம ரன் பண்ற அளவுக்கு நம்ம இந்த ஃபீல்ட்லயும் வந்து சக்சஸ்ஃபுல்லா வரலாம் சார்.
இப்போ இந்த ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா அந்த டாக்ஸை பற்றி நிறைய ஒப்பீனியன்ஸ் வருது. பெட் லவர்ஸ் இருக்கிற அதே நேரத்தில் பெட் ஹேட்டர்ஸு இல்லை டாக் ஹேட்டர்ஸும் சொசைட்டியில் இருக்காங்க.
ஆமா.
அப்போது கவர்மெண்ட்டும் வந்து சில நார்ம்ஸ் எல்லாம் கொண்டு வராங்க. லைசன்ஸ் வாங்கணும், இப்படி தான் இருக்கணும், நம்ம வந்து ஒரு வாக்கிங் கூட்டு போகும்போது இப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு. ஜென்ரலாக இன்றைக்கி சென்னையில் நம்ம ஒரு பெட் ஓனராக இருக்கணும்னா என்னென்னலாம் பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது?
சார் மெயினா வந்துட்டு பார்த்தீங்கன்னா, இப்ப நம்ப கிரேட்டர் சென்னை கார்ப்பரேஷன் வந்து போட்டிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ அது வந்து ஒரு நல்ல ரூலா தான் சார் நான் பார்க்குறேன். ஏன்னா ரீசென்ட் டேஸ்ல வந்து பெரிய பெரிய இந்த அடல்ட் டாக்ஸ்லாம் வந்து லீஷ் போடாம வெளிய கூட்டிட்டு போயிட்டு அவங்கள வந்து கடிக்க குழந்தைங்கள வந்து கடிக்கிறது, அந்த நியூஸஸ்லாம் பார்க்குறோம். ஸோ அப்போ வந்து நம்ப ஒரு பெட் பேரண்ட்டா வந்து பெட் ஓனர்ஸா வந்து நம்ம தான் ரெஸ்பான்சிபிலிட்டியா எடுத்துக்கணும் அத. ஸோ அவங்கள வந்து ப்ராப்பரா லீஷ் போட்டு கூட்டிட்டு போறது, அந்த மசில்ஸ் போட்டு கூட்டிட்டு போறது. ஏன்னா, அவங்களுக்கு என்ன பண்றோன்றது அவங்களுடைய அவுட் ஆஃப் மைண்ட்ல போயிடும் சார் அது. ஸோ அந்த டைம்ல வந்துட்டு நம்ப ஓனராவே இருந்தாலும் அவங்கள போயிட்டு தடுக்க போறோம் அப்படின்னா, நம்மளையும் கடிக்க தான் சார் செய்வாங்க. ஸோ அது வந்து முன்னாடியே அதுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்றது பெட்டர் சார். ஆல்சோ இந்த பெட் லைசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பெட் ஓனர்ஸோட டீட்டெயில்ஸ் அது எல்லாமே நம்ம ஆன்லைன்ல பதிவு செய்யறதால, ஸோ அவங்களுடைய நம்பர் அதெல்லாம் போட்டா அந்த பெட்டோடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம ஈஸியா எடுக்கலாம். ஸோ இப்படி பண்றதால அந்த அபேண்டன் டாக்ஸ், அதாவது இப்ப நெறைய பேர் இப்ப வளர்த்துட்டு ஏதாச்சும் ஊருக்கு போறாங்க, வெளியூருக்கு போறாங்க, இல்ல அந்த டாக் ஒரு சிக் ஆகுது அப்படின்னா, எடுத்துட்டு வந்து ரோட்லலாம் விட்டுட்டு போயிடுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு கம்மியாகும் அப்படின்ற மாரி ஃபீலா இருக்கு சார். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி இந்த பெட்டோடைய ஹாஸ்பிட்டல்ல வந்து எடுத்துட்டு போயிருந்தாங்கன்னா, லைக் இப்ப அங்க போறாங்கன்னா, நீங்க பெட்க்கு லைசென்ஸ் வச்சிருக்கீங்களா? ஸோ நீங்க வந்து மைக்ரோசிப் போட்டிருக்கீங்களா? அப்படின்னு சொல்லிட்டு அங்கருந்து கொஸ்டின் கேட்டாங்கன்னா, ஸோ ப்ராப்பரா இதுக்கானது வந்து ஒரு சொல்யூஷன் வந்து கொஞ்சம் ஈஸியா ஸ்ப்ரெட் ஆகும் சார் இது. ஏன்னா, அப்பதான் அவங்க வந்து ட்ரீட்மெண்ட்டே நாங்க பண்ணுவோம். நீங்க ஏன் இன்னும் பண்ணாம இருக்கீங்க? அப்படின்ட்டு ஒரு கொஸ்டின் வந்தா, ஸோ அப்போ வந்து பயந்து பண்ணுவாங்கல்ல சார். ஸோ வந்து அப்ப நம்ம பெட்க்கு வந்து இதெல்லாம் இருந்தா தான் வந்து அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இது இது வச்சிருக்கணும். இது வந்து ஒரு ரூல்ஸ் போல அப்படின்ட்டு தெரிய வரும் சார். ஸோ அதனால வந்து அது வந்து ஒரு வரவேற்க வைக்கிறது சார் வந்து.
நிறைய விஷயங்கள் வந்து பெட்ஸ் பற்றி சொன்னீங்க, பெட் க்ரூமிங் பற்றியும் சரி, செலிபிரிட்டிஸ்லாம் எவ்வளோ அட்டாச்சாக இருக்காங்கன்ற விஷயங்களை ரொம்ப அழகாக சொன்னீங்க. உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி எங்களோட பேசுனதுக்கு ரொம்ப நன்றி.
Thank you sir. நன்றி.